அரியக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் விண்ணில் செயற்கைக்கோள் செலுத்தி சாதனை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள அரியக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் விவசாயிகளுக்கு பயன்படும் தகவல்கள் சேகரிப்பதற்கு செயற்கைக்கோள்களை பயன்படுத்தும் நோக்கத்தில் முதல் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தினர். புதிய கோணத்தில் சிந்தித்து சமுதாயத்திற்கு பயன்படும் சேவைகளை மாணவர்களை ஈடுபடுத்தி அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்ட வலிமைமிக்க இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வரும் நல்லோர் வட்டம் என்ற தன்னார்வ அமைப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உற்சாகப்படுத்தப்பட்ட மாணிக்க மாணவர்கள் தங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் பிரிட்டோ மற்றும் பள்ளி ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த மாபெரும் சாதனையினை செய்திருக்கின்றனர். இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு நிகழ்த்தப்பட்ட இந்த சாதனை நிகழ்வை தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமை தாங்கி துவக்கி வைத்து வாழ்த்தி பேசினார். காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி முன்னிலை வகித்தார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், கல்வியாளர்கள், நல்லோர் வட்ட பொறுப்பாளர்கள், தமிழ்நாடு அறிவியல் இயக்க பொறுப்பாளர்கள், காரைக்குடி லயன்ஸ் சங்கங்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட பள்ளிகளிலிருந்து ஏராளமான ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் வருகை தந்து மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட செயற்கைக்கோள் மாணவர்களால் விண்ணில் ஏவும் நிகழ்வைக் கண்டு ரசித்து வாழ்த்தி பாராட்டினர். அர்ப்பணிப்பு உணர்வுமிக்க ஆசிரியர்கள் மாணவர்களிடம் நிறைந்திருக்கும் பன்முக திறன்களை உற்சாகப்படுத்தி தூண்டுகோலாய் விளங்கினால் எல்லா மாணவர்களையும் அப்துல் கலாம் கனவு கண்ட மாணிக்க மாணவர்களாக உருவாக்க முடியும் என்பதற்கு அரியக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் சான்று என்று நல்லோர் வட்ட பொறுப்பாளர்கள் பாராட்டி வாழ்த்தினர்.